அன்பார்ந்த தோழர்களே, வருகின்ற 4/9/2025 தேதியன்று முற்பகல் 11:30 மணியளவில் திருச்சி தொழிலாளர் துறை அலுவலகத்தில் வைத்து தொழிலாளர் துணை ஆணையர் அவர்கள் முன்னிலையில் நமது சங்கத்திற்கும் திருச்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து கேஸ் ஏஜென்சி நிர்வாக உரிமையாளர்களுக்கும் இடையில் நடைபெற உள்ள சமரச பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள வேண்டும் எனவும், அதன் காரணமாக வேலைநிறுத்தம் போன்ற நேரடி நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் எனவும், தொழில் அமைதி நிலவ ஒத்துழைப்பு நல்குமாறும் மதிப்பிற்குரிய திருச்சி தொழிலாளர் துறை துணை ஆணையர் சமரசம் அவர்களால் கேட்டுக்கொள்ளப்பட்ட நிலையில், அது பற்றி நமது தொழிற்சங்கத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவு செய்யவும் திருச்சி மாவட்டத்தில் உள்ள கேஸ் ஏஜென்சிகளின் நிர்வாகங்களுடன் செப்டம்பர் 4ஆம் தேதி நடைபெற உள்ள பேச்சுவார்த்தையில் நமது சங்கத்தின் நிலைப்பாடு குறித்து முடிவு எடுக்க நமது அனைத்து எல்பிஜி சிலிண்டர் டெலிவரி மேன் தொழிற்சங்கத்தின் மாவட்ட அளவிலான ஆலோசனை கூட்டம் இன்று 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள அன்னதான சத்திரம் மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பின்வரும் முடிவுகள் எடுக்கப்பட்டது. டியூப் அடுப்பு கட்டாய விற்பனை, 21,000 சம்பளம் உள்ளிட்ட வேலைநிறுத்த கோரிக்கைகள் மீது தொழிலாளர் துணை ஆணையர் முன்னிலையில் வருகின்ற 4ஆம் தேதி நடைபெற உள்ள சமரச பேச்சுவார்த்தையில் திருச்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களும் பெரும் எண்ணிக்கையில் கலந்து கொள்வது என்றும், 4ஆம் தேதி பேச்சுவார்த்தை சுமூகமாக நம்பிக்கை தரும் வகையில் நடைபெறுகிறதா என்பதை பார்த்த பிறகு பேச்சுவார்த்தையில் என்ன முன்னேற்றம் ஏற்படுகிறது என்பதை பொறுத்து 4ஆம் தேதி மாலையில் தோழர்களுடன் கலந்து ஆலோசித்து 8ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட வேலைநிறுத்த போராட்டத்தை தள்ளி வைப்பதா அல்லது நடத்துவதா என்பது குறித்து முடிவு எடுத்து 4ஆம் தேதி மாலையே அறிவிக்கப்படும் என்று இன்றைய கூட்டத்தில் ஏகமனதாக முடிவு செய்யப்பட்டது. நமது தொழிற்சங்கம் அறிவித்துள்ள வேலைநிறுத்தத்தையும் வேலைநிறுத்த போராட்டத்தின் மூலம் திருச்சி மாவட்டத்தில் உள்ள சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களுக்கு சம்பளம் உள்ளிட்ட பலன்கள் கிடைப்பதையும் கெடுக்கும் உள்நோக்கத்துடன் திருச்சி கணேஷ் என்பவர் நமது தொழிற்சங்கத்தின் மாநில தலைவர் தோழர் தா. சிவக்குமார் அவர்களுக்கு எதிராக அவதூறு பரப்பியும் சங்கத்தின் முன்னணி தோழர் விராலிமலை பிரபு அவர்களை தரக்குறைவான வார்த்தைகள் பேசி கொலை மிரட்டல் விடுத்தும் வருவதற்கு எதிராக நமது தொழிற்சங்கத்தின் வேலைநிறுத்த போராட்டத்தை சீர்குலைப்பதிலிருந்து பாதுகாப்பதற்காக உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுப்பது தொடர்பாக பின்வரும் 2 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நமது தொழிற்சங்கத்தின் மாநில தலைவர் தோழர் தா. சிவக்குமார் அவர்கள் திருச்சி கணேசை வேறு ஏதோ நபர் மூலம் தொடர்பு கொண்டு வேலை நிறுத்தத்திற்கு எதிராக நீங்கள் பேசினால்தான் தனக்கு மரியாதை கிடைக்கும் என்று கேட்டுக்கொண்டதாகவும், அவர் தமிழ்நாடு எல்பிஜி தொழிற்சங்கத்தில் மாநில துணைத் தலைவராக இருக்கும்போது தோழர் தா. சிவக்குமார் அவர்களுக்கு பல லட்சங்கள் கொடுத்ததாகவும் அவதூறாக குரல் பதிவு வெளியிட்ட திருச்சி கணேஷ் மற்றும் அதை சமூக வலைதளங்களில் பரப்பி வரும் சேலம் சிவமணிகண்டன் ஆகியோர் வருகின்ற 8ஆம் தேதிக்குள் இந்த அவதூறு பதிவை சமூக வலைதளங்களில் இருந்து நீக்குவதுடன் தங்களது அவதூறுக்கு தோழர் தா. சிவகுமார் அவர்களிடமும் சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களிடமும் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரி குரல் பதிவு வெளியிட்டு அதனை இந்த அவதூறு செய்தியை பதிவிட்ட சமூக வலைதளங்களில் பொதுவெளியில் வெளியிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும், தவறினால் திருச்சி கணேஷ் மற்றும் சேலம் சிவமணிகண்டன் ஆகிய இருவர் மீதும் தகவல் தொழில்நுட்ப சட்டம் மற்றும் இந்திய நியாய சட்டம் BNS ஆகியவற்றின் கீழ் குற்றவியல் நடவடிக்கையும் நஷ்டஈடு கோரி சிவில் நீதிமன்றத்தில் மான நஷ்ட வழக்கும் தொடுக்கப்படும் என்றும் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதேபோல் திருச்சியில் உள்ள சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளுக்காக நமது தொழிற்சங்கம் போராட்டம் அறிவித்துள்ள நிலையில் போராட்டத்தை சீர்குலைக்கும் வகையில் திருச்சியில் உள்ள கேஸ் ஏஜென்சி முதலாளிகளுக்கு ஆதரவாக திருச்சி கணேஷ் சமூக வலைதளங்களில் வெளியிட்ட பதிவிற்கு ஜனநாயக கருத்து சுதந்திரத்திற்கு உட்பட்டு தனது நியாயமான கருத்தை பின்னூட்டத்தில் வெளியிட்ட தோழர் விராலிமலை பிரபு அவர்களை தொலைபேசியில் அழைத்து அவரை தரக்குறைவாகவும் மிரட்டும் விதத்திலும் அநாகரிகமாக பேசிய திருச்சி கணேஷ் மீது நமது தொழிற்சங்கத்தின் உறுப்பினர் தோழர் விராலிமலை பிரபு அவர்கள் மூலம் குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் அனைத்தையும் சங்கத்தின் உறுப்பினர் என்கிற அடிப்படையில் அவருக்கு பின்புலத்தில் இருந்து தொழிற்சங்கத்தின் மூலம் மேற்கொள்ளப்படும். அவ்வாறு குற்ற வழக்குகளில் இருந்து விடுபட வேண்டும் எனில் வருகின்ற 8ஆம் தேதிக்குள் தான் பேசிய தரக்குறைவான வார்த்தைகளுக்கு தோழர் பிரபு மற்றும் சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களிடம் பொதுத்தளத்தில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோர வேண்டும் எனவும், அவ்வாறு கோரப்படவில்லை எனில் 8ஆம் தேதிக்கு பிறகு குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் முடிவு செய்யப்பட்டது.